Hello viewers, MR விஜயபாஸ்கரை சந்திக்க சென்ற எடப்பாடிக்கு நேர்ந்த விபரீதம், திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் காவல்துறையினர். கரூரில் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள 22 ஏக்கர் நில மோசடி புகாரில் MR. Vijayabaskar கேரளாவில் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு கரூரில் CBCID அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டு அங்கு 6.5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. அதன் பிறகு மருத்துவமனை பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். போலி சான்றிதழ் கொடுத்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்ததாக 7 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் கடந்த மாதம் 9ஆம் தேதி வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் தானும் சேர்க்கப்படலாம் என்பதால் தனது தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் உடனிருக்க வேண்டும் என கூறி கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இடைக்கால முன்ஜாமீன் கேட்டு மீண்டும் ஜூலை 1ஆம் தேதி மனு தாக்கல் செய்தார். இந்நிலையில்தான் MR விஜயபாஸ்கருக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் CBCID போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து 5 வாரத்திற்கு மேலாக தலைமறைவாக இருந்த MR விஜயபாஸ்கரை கேரளாவில் கைது செய்து கரூர் தின்னப்பா நகரில் உள்ள CBCID அலுவலகத்திற்கு அழைத்து வந்த நிலையில் அங்கு அதிமுக நிர்வாகிகள் திரண்டதால் பேரிகார்டுகள் வைத்து யாரும் அலுவலகத்தின் உள்ளே செல்ல முடியாதபடி போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் MR Vijayabaskar அவர்களை சந்திக்க எடப்பாடி அவர்கள் சென்றபோது MR விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் எடப்பாடிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி அவரை MR விஜயபாஸ்கரை சந்திக்க விடாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு எடப்பாடி அவர்களை சிலர் தாக்க முயன்றதாகவும் அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்தனர். இருந்தும் எடப்பாடி அவர்கள் MR விஜயபாஸ்கரை சந்திக்க முடியாமலேயே அங்கிருந்து சென்று விட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் அதிமுகவினர் தொடர்ந்து இது போன்ற வழக்குகளில் சிக்குவதும் தலைமறைவாவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை தடுக்க பாஜக கூட்டணி தேவை என்று பலமுறை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பலரும் எடப்பாடி அவர்களிடம் கோரிக்கை வைத்தும் எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தும் வந்தனர். ஆனால் எடப்பாடி அவர்கள் விடாப்பிடியாக அதிமுக தலைமை தானாகத்தான் இருக்க வேண்டும், பாஜக கூட்டணியை ஒருபோதும் கிடையாது என்று இருப்பதும், தலைமறைவாக இருந்த MR Vijayabaskar பலமுறை கெஞ்சியும் எடப்பாடி அவர்கள் அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் தான் மட்டுமே அதிமுக என்று இருப்பது MR விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்களை மட்டுமில்லாமல் அதிமுக தொண்டர்கள் 25 எம்எல்ஏக்கள் என அனைவரும் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க கிளம்பிவிட்டனர். இந்நிலையில்தான் பாஜக கூட்டணி வேண்டும், இல்லையென்றால் நாங்கள் அனைவரும் கட்சியை விற்று மாற்றுக் கட்சிக்கு செல்ல நேரிடும் என எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.